வணக்கம் நண்பர்களே, இந்தியாவில் February மாதம் விற்பனைக்கு வரப்போகிற 5 கார் மாடல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து முதலாவதாக எம்ஜி நிறுவனம் மெஜஸ்டர் அப்படிங்கிற காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. February 12ஆம் தேதி இந்த கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த காரை எம்ஜி என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, இந்தியாவிலே இதுதான் முதல் D+ segment SUV அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி எம்ஜி நிறுவனத்துக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய கார்கள் எல்லாமே டி செக்மெண்ட்டில் வரக்கூடிய எஸ்யூவி மாடல்களாக இருக்குது. இது வந்து D+ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ D+ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதாவது நல்ல லென்த்தாகவும் இருக்கும், வைடாகவும் இருக்கும், நல்ல ஹைட்டாகவும் இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே அந்த டைமென்ஷன்ஸ் விஷயத்தில் நல்ல பெருசாக இருக்கும், நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும், இன்டீரியராக ப்ரீமியமாக வந்து இருக்கும், எஸ்யூவிக்கான லுக்கு வந்து இருக்கும். நம்ம ரோட்லேயும் வந்து ஓட்டலாம், ஆஸ் வெல் அஸ் நம்ம வந்து ஒரு ஆஃப்ரோடிங் மாதிரி இடங்கள்லையும் வந்து ட்ரை பண்ணலாம். அதனால தான் D+ அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஒரு ப்ரீமியம் காரில் இன்டீரியராக உள்ளே போனோம்னா 12.3 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது, 12.3 இன்ச்சில் டிரைவர்ஸ் டிஸ்பிளே வருது, லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி கொடுக்குறாங்க, 360 degree camera, powered front seat, rear சீட்லேயுமே powered வசதி வித்து வென்டிலேஷன் வசதி அந்த ஃபங்க்ஷன் கொடுக்குறாங்க. அதோடு சேர்த்து ரியர் சீட்டில் நமக்கு வந்து மசாஜ் ஃபங்க்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. அப்போ இது வந்து ஒரு லாங் ரைட்லாம் போகிறவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்து நம்ம வந்து அலுப்பு தெரியாமல் போக முடியும். பெனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து வருது. இன்ஜின் வைஸ் போனோம்னா 2.0 litre twin turbo diesel engine வந்து கொடுக்குறாங்க. பவர்ஃபுல்லான ஒன்று. 213 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 478 என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஃபார்ச்சுனர் காருக்கு போட்டியாக தான் அந்த கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஃபார்ச்சுனரை விட பவர் வந்து அதிகம். Rear wheel drive with manual version வந்து கொடுக்குறாங்க. சேம் டைம் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் நமக்கு வந்து வருது. இதில் ப்ரைஸ் கம்மியாக வேணும்னா நம்ம வந்து rear wheel drive manual transmission எடுத்தோம்னா ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோன்னா 40லேருந்து 45 லட்சம் ரூபாய் விலையில் இந்தியாவில் விற்பனைக்கு வரதா இருக்குது. அடுத்த கார் பார்த்தோன்னா நிசான் நிறுவனம் டெக்டன் அப்படிங்கிற காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை February 4ஆம் தேதி விற்பனைக்கு கொண்டு வர போகிறாங்க. ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் இந்த கார் உள்ளே வரப்போகுது. ஆல்ரெடி அந்த செக்மெண்ட்டில் கரெக்டாக கார் வந்து இருக்குது. கரெக்டாக மார்க்கெட்டை குறி வச்சு தான் பல கார்கள் வந்து உள்ளே வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி ரெனால்டு நிறுவனம் டஸ்டர் காரை வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த டெக்டன் காரும் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த காரை பற்றி சொல்லணும்னா நல்ல ஒரு போல்டாக அப்ரைட்டாக ஸ்டாண்ட்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்லீக்கான லைட் பார் வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியராக உள்ளே போகிறப்ப 10.1 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், 7 இன்ச்சில் digital driver display, ventilated seat, level 2 ADAS technology, 360 degree camera, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் வந்து இருக்கும். அதே மாதிரி இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு போனோம்னா 1.3 litre turbo petrol engine, 1.0 litre turbo petrol engine, 1.8 litre strong hybrid engine. அதாவது நம்ம டஸ்டரில் என்ன இன்ஜின் ஆப்ஷன் இருக்கோ சேம் இன்ஜின் ஆப்ஷனோட தான் டெக்டன் அப்படிங்கிற காரும் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் 13 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. அப்போ அடுத்தடுத்து பேக் டு பேக் ஒரு சைடு வந்து டஸ்டர் வந்துருச்சு, இன்னொரு சைடு டெக்டன் வந்து வரப்போகுது. அப்போ அந்த மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட் அப்படிங்கிறது இன்னுமே வந்து ஒரு காம்படிட்டிவாக மாறுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தோன்னா நிசான் நிறுவனம் டெக்டனோட ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. கிராவைட் அப்படிங்கிற காரையுமே விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதையுமே February மாதம் விற்பனை கொண்டு வர போகிறாங்க. February 21ஆம் தேதி இந்த கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. நிசான் நிறுவனத்தில் முதல் 7 சீட்டர் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வரப்போகிற கிராவைட் கார் அப்படிங்கிறது ரெனால்ட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கைகர் அந்த காரை பேஸ் பண்ணி இருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு போல்டான லுக் இருக்கும், ஒரு மஸ்குலரான டிசைன் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ட்ரைபர் கார்லேருந்தும் நிறைய விஷயங்கள், இன்ஜின் உட்பட மற்ற விஷயங்கள்லாம் ட்ரைபர்லேருந்தும் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ வந்து ட்ரைபரை விட நல்ல ஒரு மஸ்குலராக இருக்கிற மாதிரி தான் இந்த வரப்போகிற கிராவைட் கார் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி ட்ரைபர் காருக்கு இந்தியாவில் நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரியான ஒரு வரவேற்பு வரப்போகிற காருக்கும் கிடைக்கும் அப்படின்னு தான் நிசான் நிறுவனம் இந்த ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரில் 7 இன்ச்சில் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்துடும், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வசதி வரும், கூல்டு க்ளவ் பாக்ஸ், 8 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன், 6 speaker sound system, LED lighting, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். இன்ஜின் அப்படின்னு போனோம்னா 1.0 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின், 71 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 96 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன், AMT ரெண்டுமே வந்து வரும். அதேமாதிரி டீலர் சைட்லேருந்து நமக்கு வந்து CNG kit ஆப்ஷனும் வந்து கொடுப்பாங்க. மெயினாக வந்து ப்ரைஸில் கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுறாங்க. 7 லட்சத்துலேருந்து 10 லட்சம் ரூபாய் விலைக்குள்ளே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. 10 லட்சம் ஆன் ரோடு ப்ரைஸ்லேயே இந்த காரை நம்ம வந்து வாங்க முடியும். அப்போ வந்து 10 லட்சத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து கார் வேணும், பட் 7 சீட்டராக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சைடு ட்ரைபர் இருக்குது, இன்னொரு சைடு வரப்போகிற அந்த கிராவைட் கார் வந்து இருக்குது. அடுத்த கார் பார்த்தோம்னா டொயோட்டா நிறுவனம் அர்பன் குரூசர் இபெல்லா காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி அந்த காரை வந்து ஷோ பண்ணிட்டாங்க. காரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சிருச்சு. பட் பிப்ரவரியில் அஃபிஷியலாக அந்த காரை வந்து லான்ச் பண்ணி ப்ரைஸ் உட்பட மற்ற விஷயங்கள் வந்து தெரிய வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் கிராண்ட் விட்டாரா பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு கார் தான். ஆனால் கிராண்ட் விட்டாராவுக்கு முன்னாடியே இந்த கார் விற்பனைக்கு வந்துருச்சு. இப்போதைக்கு வந்து கிரெட்டா ஈவிக்கு போட்டி அந்த கார் உள்ளே வந்திருக்கு. கிரெட்டா ஈவிக்குமே அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து இன்னும் கிடைக்கல. ஐஸ் இன்ஜின் அளவுக்கு ஈவி வந்து பெருசாக போகலை. பட் இருந்தாலும் ஃபியூச்சரில் வந்து நல்லா பூம் ஆகக்கூடிய ஒரு செக்மெண்ட்டாக தான் இது வந்திருக்கு. அந்த வகையில் இபெல்லா கார் உள்ளே வந்திருக்கு. இந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2 டிஜிட்டல் ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. வென்டிலேட்டர் மற்றும் பவர்டு சீட் வசதி வருது. 360 டிகிரி கேமரா கொடுக்குறாங்க. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்துருது. ஸ்டாண்டர்டாகவே 7 ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. நம்ம பேட்டரி ஆப்ஷன் போனோம்னா விட்டாரால இருக்க சேம் பேட்டரி பேக் நமக்கு வந்து கண்டினியூ ஆகுது. 49 கிலோவாட் மற்றும் 61 கிலோவாட்டு, 543 கிலோமீட்டர் வரைக்கும் சிங்கிள் சார்ஜில் ரேஞ்ச் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ப்ராக்டிக்கல் ரேஞ்சுன்னு பார்த்தோன்னா ஒரு 450க்கு மேலே நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 18 லட்சத்துலேருந்து பேஸ் மாடலோட ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபைனலாக வின்ஃபாஸ்ட் நிறுவனம் லிமோ கிரீன் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ வந்து அந்த 7 சீட்டர் அப்படிங்கிறது ஒரு சைடு ஐசி இன்ஜின் வைஸும் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக மாறிட்டு இருக்கு. ஈவியும் போனோம் அப்படின்னா அதுவுமே வந்து ஸ்ட்ராங்காக மாறிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆல்ரெடி வின்ஃபாஸ்ட்டில் VF6 மற்றும் VF7 இந்த ரெண்டு கார்களும் வந்து விற்பனையில் இருக்குது. அதனை தொடர்ந்து லிமோ கிரீன் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த லிமோ கிரீன் பற்றி சொல்லணும்னா மாடர்னாக வந்து இருக்கும். கனெக்டட் LED lighting element வந்து கொடுக்குறாங்க. ஏரோ வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு 7 சீட்டர் மாடலாக இது வந்து இருக்கும். கேபின் உள்ளே போனோம்னா பெரிய டச் ஸ்க்ரீன் கொடுக்குறாங்க. அடாஸ் டெக்னாலஜி வந்துருது. 360 டிகிரி கேமரா வசதி வந்துருது. 60 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. 201 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி ரேஞ்ச் வந்து சிங்கிள் சார்ஜில் 450 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 18லேருந்து 25 லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் விற்பனைக்கு வரதா இருக்குது. ஆல்ரெடியே வந்து கியா நிறுவனம் கேரன்ஸில் EV காரை வந்து கொண்டு வந்துட்டாங்க.
அந்த கார் மாடலுக்கு போட்டியாக லிமோ கிரீன் அப்படிங்கிற கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நன்றி.